அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எட்டாம் பாவம் சார்ந்த ஒரு ரகசியம். எட்டாம் பாவத்தில் கிரகம் இருக்கலாமா, இருக்கக்கூடாது? எட்டாம் பாவத்தில் வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா கிரகம் இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. எட்டாம் பாவத்துல கிரகம் இருக்கக்கூடாது. எட்டாம் பாவத்துல கிரகம் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து எல்லா மனிதனும் சொல்றது சாஸ்திர விதி. ஏன்டா வந்து துன்பத்தை பிடிச்சிட்டு எட்டாம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்தால் இம்சப்படுத்த கூடாது அப்படிம்பாங்க. எட்டாம் பாவத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கலாம். ஏன்னா எட்டாம் பாவம் என்பது அனுமானுஷ்ய சக்தி. எட்டாம் பாவம் வந்து ஒரு மூடி வைக்கப்பட்ட கருப்பு துணி வச்சு மூடி வச்சிருக்கப்பட்ட ஒரு ரகசியமான இடம். அந்த இடத்தில் ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் உங்களுக்கு பலவிதமான ரகசியங்கள் தெரியும். பலவிதமான ரகசியங்கள் தெரியும். எட்டாம் பாவம் எந்த வீடா வந்தாலும் சரிதான். அதுவும் காலபுருஷனுடைய எட்டாம் இடம் உங்களுக்கு எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரகசியங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். தெரிஞ்சிரும். தெரிஞ்ச பிறகு வந்து என்ன சொல்றான்னா, நாம வந்து என்ன தெரிஞ்சுக்கிடலாம். ஆனால் காலபுருஷனுடைய உங்களுடைய லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தால் துன்பமும் உண்டு, ஒரு பெரிய இன்பமும் உண்டு. துன்பமும் உண்டு, ஒரு இன்பமும் உண்டு. எட்டாம் பாவத்தில் வந்து சூரியன் இருந்தால், எட்டாம் பாவத்துல சூரியன் இருந்தால் தந்தைக்கு நமக்கு ஒத்து வராது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள். எட்டாம் பாவத்தில் இருக்கிற கிரகங்கள் வந்து நமக்கு வந்து பகைமையை கொடுக்கும் தானே எல்லாரும் படிச்சிருக்கீங்க. இதான உண்மை, அது உண்மைதான். ஆனால் அதற்கு அப்பாற்பட்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு ரகசியமான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ எட்டாம் பாவத்தில் வந்து என்ன சொல்றான்னா சூரியன் இருந்தால் என்ன சொல்றான்னா அது காலபுருஷனுக்கு வந்து என்ன சொல்றான்னா அஞ்சாம் இடத்திற்குரியவர் நம்மளுடைய லக்கணத்திற்கு எட்டாம் இடத்துல வந்து மறைந்திருக்கின்ற காரணத்தினால் தகப்பனுடைய உறவு நிலைகளில் வந்து ஒரு பாதிப்பு இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சூரியனுடைய சக்தி, இந்த சூரியனுடைய சக்தி வந்து என்ன சொல்லணும்னா மறைமுகமாக கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு குழந்தைக்கு வந்து எட்டாம் இடத்துல சூரியன். அப்ப எட்டாம் இடத்துல சூரியன் அப்படின்னு சொல்லி வரும்போது தகப்பனாருக்கும் அதுக்கும் வந்து என்ன சார் கொஞ்சம் சின்ன கருத்து மோதல்கள் கண்டிப்பா இருக்கும். ஆனால் அதே சூரியனால் என்ன சார் உயர கொண்டு போய் வைக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து பெற்றது. ஆனால் இந்த எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற சூரியனுக்கு அந்த லக்கணதாரர் துரோகம் பண்ணாமல் இருந்தால் வாழ்க்கை வந்து உச்சத்துக்கு போயிடும். எட்டாம் பாவம் துரோகம் பண்ணக்கூடியதுதான். எட்டாம் பாவம் என்ன சார் துரோகம் பண்ணக்கூடியது தானே. மறைமுகமா என்ன செஞ்சாலும் எவனுக்கு தெரியும் அப்படிங்கிறது தானே ஐயா. இப்ப வந்து என்ன சார் ஒரு ரூம்குள்ள வந்து ஒரு ரூமை அடைச்சு போட்டு என்ன சார் ஜன்னலெல்லாம் பூட்டிட்டு அது எட்டாம் பாவம். வெளியே இருந்து பாக்குறவனுக்கு உள்ள ஒண்ணும் தெரியாது, உள்ள இருக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த ரகசியம். அப்ப என்ன சொல்றான்னா எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற கிரகம் துரோகம் செய்ய தூண்டும். சந்திரன் இருக்கா, சந்திரனுக்கு துரோகம் செய்ய தூண்டும். செவ்வாய் இருக்கா, இளைய சகோதரனுக்கு துரோகம் பண்ண தூண்டும். புதன் இருக்கா, சொல்லவே வேண்டாம், கள்ள உறவுகள் நட்புகளை கொடுக்கும். குரு இருக்கா, அது ரொம்ப மோசமானதுதான். சுக்கிரன் இருக்கா, சொல்லவே வேண்டாம். சனி இருக்கா, எல்லாமே எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற கிரகம் அது சார்ந்த காரகத்துவம் சார்ந்த விஷயத்தில் துரோகம் பண்ண தூண்டும். அப்ப துரோகம் நீங்க பண்ணாமல் இருந்து துரோகம் வந்து பண்ண வச்சிரும். நீங்க யாராக இருந்தாலும் எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற கிரகத்திற்கு நீங்கள் துரோகம் பண்ணவில்லை என்று எவனாலையும் சத்தியம் பண்ணி கூட சொல்ல முடியாது, உண்மையாவே சொல்ல முடியாது. எட்டாம் பாவத்துல கிரகம் இல்லாத வருத்தப்பட வேண்டாம். அது என்ன சொல்றேன்னா, எட்டாம் பாவத்துக்கு உண்டான கிரகம் எங்க போய் உட்கார்ந்துருக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு துன்பம் உண்டு. ஆனால் எட்டாம் பாவத்தில் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அந்த கிரகம் உங்களை துரோகம் பண்ண வைக்கும். அந்த துரோகம் பண்ணிய பிறகு அதற்கு பிறகு ஒரு ஞானம் வரும். துரோகம் பண்ணிய பிறகு ஒரு ஞானம் வரும். அந்த ஞானம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுக்கும். மறைவு ஸ்தானாதிபதிகள் எப்பயுமே தோல்வியை கொடுத்துத்தான் வெற்றியை கொடுப்பார்கள். மறைவு ஸ்தானாதிபதிகள் தோல்வியை கொடுத்துத்தான் வெற்றியை கொடுப்பார்கள். அப்ப அங்க ராகு நின்று விட்டால் நல்ல வந்து என்ன சொன்னான்னா அவர்களுக்கு வானமண்டலத்தில் இருக்கின்ற தொடர்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ராகு என்று சொல்லக்கூடிய அந்த அனுமானுஷிய கிரகமோ கேது இருந்து விட்டாலோ எல்லா கிரகத்திற்குமே எட்டாம் இடத்தில் இருக்கின்ற மறைபொருள் ரகசியம் தெரியும். எட்டாம் இடத்துல வந்து எந்த கிரகம் இருந்தாலும் அதற்கு உண்டான மறைபொருள் ரகசியம் தெரியும். நம்ம ஆக்டிவேஷன் பண்றது கிடையாது. எட்டாம் பாவத்தில் இருக்கிற கிரகம் நமக்கு துன்பம் பண்ணும் துன்பம் பண்ணும் அப்படின்னு. எட்டாம் பாவத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அது எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ, அது எந்த நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்திருக்கிறதோ அதற்குண்டான அதிதேவதையை நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள். வழிபாடு பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு நன்மை செய்யும். இன்னொரு விஷயம், எட்டாம் பாவத்தில் வந்து எந்த கிரகம் இருக்கிறதோ, எந்த கிரகம் ஆனாலும் இருந்துட்டு போட்டு, அந்த எட்டாம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்திற்கு இடம் கொடுத்தான் பார்த்தீங்களா, அவன் எந்த இடத்துல இருக்கானோ அதுல உங்களுக்கு ஒரு வளர்ச்சி உண்டு. நீங்க வேணா எல்லாரும் செக் பண்ணி பாருங்க. எட்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருக்குதுயா, அது ஒரு இம்சையை கொடுக்கும். எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற கிரகத்திற்கு இடம் கொடுத்தவன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கும் இல்லையா, அந்த கிரகம் உங்களுக்கு எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அதில் ஒரு பெரிய வலிமையான ஒரு ஆகுதியை நீங்க அடைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா எட்டாம் பாவம் என்பது ரெண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். எட்டாம் பாவம் என்பது ரெண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயம். அந்த ரெண்டாம் பாவத்துல தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிற காரணத்தினால எட்டாம் பாவம், ரெண்டாம் இடம் என்பது தன குடும்பம், எட்டாம் இடம் என்பது ஆயுள். அப்ப ஏன் எட்டாம் பாவம் வந்து ரெண்டாம் பாவத்துல தொடர்பு கொள்வதற்கு வச்சான்? ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு வலிமை சேர்க்கணும்னா எட்டாம் பாவம் இருந்தா தான் நீங்க நேர வீட்டுக்கு ஓடுவான், வீட்டுக்கு ஓடுவான். இல்லைன்னா வீட்டுக்கு ஓட மாட்டான், வீட்டுக்கு போக மாட்டான். அதுல ஒரு கிரகம் இருந்தால் வந்து என்ன சொல்றான்னா, அவனுக்கு எந்த ரூபத்தில் வந்து என்ன சொல்றான்னா துன்பத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதை நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுட்டு, எட்டாம் இடத்தில் இருக்கின்ற கிரகம் துன்பத்தை கொடுக்கும். ஆனால் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்திற்கு இடம் கொடுத்தவன் எந்த ராசியில் உட்கார்ந்திருக்கிறானோ அதில் ஒரு பெரிய வலிமையான அமைப்பை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். அது உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. இதை வந்து நம்ம வந்து என்ன ஏன் இந்த மாதிரியெல்லாம் வந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அந்த காலம் வரல. காலம் வரும்போது ஒவ்வொரு ரகசியங்களும் கண்டிப்பா. இன்னைக்கு என்ன நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு? சுவாதி நட்சத்திரம் ஓடி. சுவாதி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது? அனுமானிசியங்கள், ரகசியங்கள். ராகு என்று சொன்னாலே ரகசியம்தான். ராகு என்று சொன்னாலே நம்பர் 2 தான். இன்னைக்கு ஒரு பெரிய பெரிய கோடீஸ்வரன், பெரிய பெரிய யோகாதிபதிகள், மடாதிபதிகள், கழுத குதிரை சப்பு சவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து பலவிதமான யோகத்தை அனுபவித்துட்டு கொண்டிருக்கிறவன்லாம் என்னது, ராகுவுடைய சம்பந்தம் எட்டாம் பாவத்திற்கு கண்டிப்பாக உண்டு. இல்லைன்னா வர முடியாது, அது நடக்காது. அப்ப நீங்கள் எல்லாரும் வந்து என்ன சொல்றான்னா, எட்டாம் பாவத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் ஒரு விதத்தில் துரதிருஷ்டசாலிகள் தான்.
ஆனால் இன்னொரு விதத்தில் வந்து நன்மை செய்து கொண்டிருப்பது என்பதை வந்து நீங்கள் தெரியல. அப்ப அந்த கிரகம் வந்து எந்த எந்த 3 நட்சத்திரத்துல எந்த சாரம் வாங்கியிருக்கிறதோ அதற்குண்டான கிரகம் உங்க லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துலயோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு பெரிய வளர்ச்சியில கண்டிப்பா இருப்பீங்க. இது உண்மை. அதனால எட்டாம் இடத்து கிரகம் அனுமானுஷ்யமான அற்புதமான அந்த கிரகத்துக்குண்டான அமைப்பின்படி வானமண்டலத்தில் இருந்து நமக்கு என்னதை கொடுக்கும்? ஒரு மறைபொருள் சக்தியை கொடுக்கும். அதை நாம் பயன்படுத்தணும். மறைபொருள் சக்தி தான் கொடுக்கும். மறைபொருள் சக்தி வானமண்டலத்தில் இருக்கிற மறைபொருள் சக்தியை கொடுக்கும். ஒருத்தன் வர்றான், ஒரு பையன் வந்துட்டு என்ன சொன்னானா, அந்த இடத்துல உங்க தோட்டத்துல தண்ணி இருக்குங்க, தேங்காய் பிடிக்க மாட்டேங்க, ஒன்றும் பிடிக்க மாட்டேன், இத்தனையும் காலேஜ் படிக்கான். எப்படிடா சொல்ற? இல்லை எனக்கு வந்தவனே தெரியும் அடியில் நீரோட்டம் எப்படி இருக்கு அப்படிங்க. நீரோட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து அவன் சொல்றான். அதை அவர்கள் தோட்டத்தில் போய் அவன் பார்த்து கொடுத்த தோட்டத்தில் போய் பார்த்தவன் என்ன சொல்றானா, ஆமா இந்த பையன் வந்திருக்கானா, இல்லை கரெக்டா பார்த்து சொல்லிடுவான் அப்படிங்கிறான். அப்ப அந்த மறைபொருள் சக்தி, வந்து என்ன சொன்னான்னா அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான். அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான், அது இயற்கை கொடுத்தது. அப்ப அதனாலதான் எட்டாம் இடத்தில் கிரகம் இருக்கின்றவன் அறிவாளி. ஆனால் அவனை சமூகத்தில் வந்து என்ன சொன்னான்னா அசிங்கமாக பேசுவது, அவனை வந்து குறைத்து பேசுவது, அவனுடைய வாழ்க்கையை வந்து மட்டம் தட்டி பேசுவது, அவனை வந்து என்ன சொன்ன வல்கராக பேசுவது, இத்தனையும் அவன் வாங்கி வந்த கர்மா. எட்டாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில அப்படித்தான். ஆனால் அவனுடைய சந்ததி என்று சொல்லக்கூடியதோ அல்லது அவனோ யாருக்கும் அறியாமல் வந்து அவன் ஒரு சுதந்திரமான சுகமான சில விஷயங்களை அனுபவிச்சுட்டு இருக்கான். அது அந்த கிரகம் உட்கார்ந்த நட்சத்திர சாரத்துக்கு உண்டான கிரகம் எங்க இருக்குதோ நீங்க செக் பண்ணாலும் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அதுல அதிர்ஷ்டம். அசிங்கத்திற்கு பின்னாடி தான் யா வந்து என்ன சொன்னா அதிர்ஷ்டம் இருக்கு. அசிங்கத்துக்கு பின்னாடி தான் அதிர்ஷ்டம் இருக்கு. அதிர்ஷ்டத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு? அசிங்கம் இருக்கு. இதை யார் தெரிந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடத்தில் கிரகம் இல்லை என்று சொல்லுகின்றவர்கள் வருத்தப்பட வேண்டாம். எட்டாம் இடத்தில் வந்து ராகுவோ கேதுவோ சூரிய 8 கிரகத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு விதத்தில் அதிர்ஷ்டசாலிகளே. அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி அனுபவிப்பார்கள் என்று சொன்னால், அந்த சாரநாதன் உங்களுடைய லக்கணத்திற்கு எங்கே உட்கார்ந்திருக்கிறானோ அதன் மூலமாக கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். ஆனால் அந்த அனுபவிப்பதை வந்து என்ன சொல்றான்னா, பேராசைப்பட்டு இழந்து விடக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு மேசலக்கணம், 8ஆம் இடத்தில் வந்து செவ்வாய், போராட்டம், பிரச்சனை, தன்மையில இருக்கு. ஆனால் அந்த 8ஆம் இடத்தில் இருக்கின்ற செவ்வாய்க்கு இடம் கொடுத்தவர் அனுச நட்சத்திரத்துக்கு உண்டான சனி. அந்த சனி லக்னத்திற்கு 6ஆம் பாவத்தில் இருக்கின்ற காரணம், லக்னத்துக்கு 6ஆம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கும். 6ஆம் பாவத்தில் உட்கார்ந்து அது 12ஆம் பாவத்தை பார்க்கும்போது வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, கிடைக்கரிய ஒரு பொக்கிஷத்தை ஒரு 3 ஆண்டுகள் அனுபவிச்சது.
தன்னுடைய என்ன செஞ்சு
பேராசை வந்துருச்சு. சொன்ன மாதிரி உனக்கு 2 இட்லினா 2 இட்லி அதை சுகமா சாப்பிட்டுட்டு போய்க்கிடணும். அதை அந்த இடத்தையே ஆக்குபேஷன் பண்ணணுங்கும் போது அது விடாது. அதான் 8ஆம் பாவம். 8ஆம் பாவம் என்பது ரகசிய இன்பம். அந்த இன்பத்தை என்ன செய்யணும்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்டு வந்து அதை விட்டு விடுகிறோம். அதனாலதான் 8ஆம் பாவத்தை எல்லாருமே என்ன செய்யறாங்க, ஐயோ இது துர்ஸ்தானம் துர்ஸ்தானங்கள. எந்த கட்டமுமே துர்ஸ்தானம் கிடையாது. ஜோதிடத்துல 6 8 12 என்பது துர்ஸ்தானம்னு சொல்லி வச்சுதானே ஆகணும். எல்லாமே நல்ல கட்டம். அது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்லி வைக்கணும், தெரிஞ்சுக்கிடணும். இப்படித்தான் 8ஆம் பாவத்தில் இருக்கின்ற கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கடைசியா சொல்லி முடிச்சேன்னா, ஒரு குழந்தைக்கு வந்து 8இல் குரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்ப அது லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால அந்த 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் வந்து 8ஆம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்திற்கு சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரக அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டான 5ல உட்கார்ந்துருக்கிறதுனால சரியான மூளை, 5ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய சமயோகித புத்தி. 5ஆம் பாவம் என்பது 5ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்குது, சமயோகித புத்தி எல்லாமே இருக்கும். அந்த பிரெயின் எந்த இடத்துக்கு போனாலும் என்ன சொன்ன ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய தன்மையை வந்து அந்த 5ஆம் இடத்து சந்திரன் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டே இருக்கும். அப்ப அதன் மூலமாக அந்த குழந்தை வந்து இன்று வரை வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் நம்மளுடைய கண்ணுக்கு தெரிஞ்ச ஜாதகங்கள். அதே மாதிரி அனுமானுஷ்ய சக்தி என்பது 8ஆம் இடம். அதுல ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வந்து உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும். ஆனால் அது வாங்கிய சாரநாதனுக்கு உண்டான கிரகம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் பட்ட துன்பத்திற்கு ஒத்தடம் கொடுத்து வெற்றியை கொடுக்கும் என்று கூறி பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்றது கரெக்டா இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா எனக்கு 8ஆம் இடத்துல ராகு.
எனக்கு எட்டாம் இடத்துல ராகு. அந்த ராகு கடன் கொடுத்த சந்திரன் 5இல், 5 எனக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, எனக்கு குழந்தைகளால் யோகம் இன்று வரை. ஆனால் எட்டாம் பாவத்துல வந்து நேற்று ஒருத்தன் வைறான், இன்னும் ஒரு மாசத்துக்கு எவனும் வைய மாட்டான், அதுக்கடுத்து ஒரு மாசம் கழிச்சு வைவான். இப்படி வந்து அந்த எட்டாம் பாவத்துக்கு ஏதாவது ஒரு துன்பத்தை கொடுத்துட்டு இருக்கு. நான் பரிச்சித்து பார்த்துட்டே இருப்பேன். எட்டாம் பாவத்தில் இருக்கிற ராகு சும்மா இல்லையா ஐயா, சரி விடு பண்ணிட்டே அமைதியாக தான் இருப்பேன். வீட்டில் கூட இதை நான் சொல்லவே இல்லை, பொது வெளியில சொல்றேனே தவிர வீட்டில் கூட போய் இந்த மாதிரி வந்து என்ன சொல்றான்னா, என்னை ஒருத்தன் வந்து என்ன கேட்டா பணப்பேய் அப்படிங்கிறான் அப்படின்னு சொல்றான் அப்படின்னு வந்து வீட்டில் சொன்னா வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொன்னா வருத்தப்படுவாங்க. அவங்ககிட்ட எதுக்கு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனசுக்குள்ளே இதை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோவில் அந்த எனக்கு பேச ஆரம்பிக்கும் போது அந்த எட்டாம் பாவத்தில் இருக்கிற ராகு வந்து சும்மா இருக்க விட மாட்டார். பேசி சங்கடத்தை வந்து பொதுவெளியில் விட்டுறணும். அதான் ஒன்னாவது வீடியோ பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு மனிதனுடைய உள்ள குமுறல், அது எவனோ ஒருத்தன் சம்மந்தமே இல்லாதவன் வந்து என்ன சொல்றான், நம்ம எந்த ஆகுதியும் அனுபவிக்கல, அவனுக்கு நம்மகிட்ட இருக்கிற ஒரு கல்வியின் ரகசியத்தை கேட்கிறான். வீடியோவை படி, உனக்கு வந்து உனக்கு உன் முன்னோர்களுடைய அனுகிரகம் இருந்தால் உனக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு என்ன சொல்றானே, யார்ட்டையாச்சும் போய் பிச்சை எடுக்காதுன்னு தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதனால வந்து என்ன சொல்றான்னா, வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்தால் அசிங்கமும் அது வாங்கிய சாரணனால் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.